வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சூரபத்மன் தன்னுடைய ஒற்றர்களை அனுப்பி ஆசுரபுரிக்கு சென்று தன்னுடைய தம்பி சிங்கமுகனை அழைத்து வர சொல்கிறார். ஏன்னா இப்போ போருக்கு சிங்கமுகன் போனாதான் கரெக்டா இருக்கும். அதனால இப்போ சிங்கமுகனை அனுப்புவதற்கு கூட்டுனரத்துக்கு ஆள் அனுப்புனார். சிங்கமுகன் கிட்ட தெரிவித்தார்கள், உங்களை அண்ணன் வந்து கையோடு அழைத்து வர சொன்னாருன்னு கூப்பிட்டாங்க. உடனடியாக அண்ணன் கூப்பிடுறாருன்னு சொல்லிட்டு அப்படியே கிளம்பி வான வீதியாக வந்து அவருடைய அவைக்கு வருகிறார். அவரு சூரபத்மனை பார்த்தா நில குழந்து உட்கார்ந்து இருக்கிறார். பார்த்த உடனே, தம்பி கேள்விப்பட்டாயா, பானுகோபனும் போயிட்டான் தம்பி, இப்போ என்கிட்ட யாருமே இல்லை, எல்லாரும் மாண்டார்கள், ஒருவரும் இல்லை தம்பி, நடந்ததை அனைத்தும் கேள்விப்பட்டாயா அப்படின்னு சொல்லி சிங்கமுகன் கிட்ட பேசுகிறார். அப்போ சிங்கமுகன் வந்து சொல்றாப்புல, அண்ணா அன்று சொன்னதுதான் இன்னைக்கும், நான் இன்னைக்கு எதுவும் நான் புதுசா சொல்ல போறதில்லை. மூலமும் முடிவும் இல்லா மூர்த்தியை பாலன் என்றே எண்ணினை படர்வது அறிந்திலை ஆலமது ஆகியது அன்று என் மொழி ஐயா. என்ன சொல்றாரு? மூலமும் முடிவும் இல்லா மூர்த்தியை, தோற்றமும் இறுதியும் இல்லாத இறைவனை, கடவுள் அவரு, அவனை நீ பாலன்னு நினைச்சிட்டியே, குழந்தை அப்படின்னு நினைச்சிட்டியே. அவனை பாலன் என்றே எண்ணினை படர்வது அறிந்திலை, அவனை தொட்டா என்ன நடக்கும்னு நீ அன்னைக்கு அறிந்துக்கல. அப்போ அன்னைக்கு நான் வந்து சொன்னேன், ஆலமது ஆகியது அன்று என் மொழி ஐயா. நான் அன்னைக்கு சொல்லும் போது உனக்கு அது விஷமாக இருந்தது, நான் சொன்ன வார்த்தை உனக்கு நஞ்சு கொடுக்குற மாதிரி இருந்தது. நான் வந்து எப்படி சொன்னேன் அன்னைக்கு, இப்போ வீட்டில் வந்து பசங்க கிட்ட பெரியவங்க சொல்றாங்கல்ல, ஃபோன் ஏன்பா ஃபோன் பார்க்காதீங்கப்பா, ரொம்ப நேரம் அரை மணி நேரம் பார்க்காதம்மா, ஃபோனை வைக்கிற அப்படின்னு அப்பா வந்து குழந்தைக்கு சொல்றாருன்னா அந்த குழந்தைக்கு அது எப்படி இருக்கும்? அப்பா சொல்ற வார்த்தை அது நஞ்சு மாதிரி இருக்கும். இவருக்கு வேற வேலையே இல்லை, நான் எடுத்ததே இப்போதான் எடுத்தேன், அதுக்குள்ள வந்து ஃபோனை கீழே வைன்றாரு. அப்பாவுடைய வார்த்தை நஞ்சு போல இருக்கும். ஆனா அப்பா சொல்வது நன்மைக்குன்னு தெரியாது அந்த குழந்தைக்கு. அப்பா சொல்றது நன்மைக்குன்னு தெரியாது. நல்லா படிடா கண்ணா, நல்லா மார்க் எடுக்கணும், நீ படிச்சாதான்டா அப்படின்னு படி, ஏன் உட்காந்துன்னு இருக்க, ஏன் விளையாடுறேன்னு ஒரு அம்மா வந்து குழந்தைக்கு சொல்றாங்கன்னா அந்த குழந்தைக்கு அம்மாவுடைய வார்த்தை அது நஞ்சு போல இருக்கும்.
படிச்சாதான் நம்ம நல்லதுக்கு தான் சொல்றாங்கன்னு அந்த குழந்தைக்கு தெரியாது. அன்னைக்கு அது போல நான் உனக்கு சொல்லிய வார்த்தை உனக்கு நஞ்சு போல தெரிந்தது அண்ணா. அன்னைக்கு நான் சொன்னது, அன்னைக்கே நான் உனக்கு நீ ஆலோசனை கூட்டம் வச்சியே அப்போவே நான் அவனை பத்தி சொன்னேன், இதெல்லாம் பின்னாடி நடக்கும்னு. ஆனா நான் சொன்னது அன்னைக்கு நீ என்ன நினைச்சிட்ட, என் வார்த்தையை உனக்கு நான் அன்னைக்கு சொல்லும் போது உனக்கு நஞ்சு மாதிரி இருந்தது. அதனால அறிந்திலை அன்று என் மொழி ஐயா ஆலமது ஆகியது மேலை. சரி, இதுக்கப்புறம் ஒன்றும் இல்லை. ஏன்னா மேலை விதியினை வென்றார் யாரையா, மேலை விதியினை வென்றார் யாரையா அப்படின்னு சிங்கமுகன் வந்து தெரிவிக்கிறான். அவ்வளோ சொல்லியும் நீ அன்னைக்கு கேட்கல, என்ன பண்றது, அதுதான் விதின்னா யார் வெல்ல முடியும், அன்னைக்கு அதுதான் எழுதிருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு வழியாக இவன் வந்து அண்ணனுக்கு எடுத்து உரைத்தான். வெந்த புண்ணுல வேல் பாய்க்கிற மாதிரி இவன் சொல்வது சூரனுக்கு இருந்தது. அப்படியே அப்படியே வலிச்சது, என்னடா இவன் வேற இப்படி வந்து பேசுறானே அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அவனை பேச விடலை, அண்ணனை பேச விடலை சூரபத்ம இவன் சிங்கமுகன். உடனே மறுபடியும் இவனே சொல்றான், என்னென்ன சரி இது வந்து முடிஞ்சது முடிஞ்சு போச்சு, கவலை விடு. அதுக்கப்புறம் இப்போ நான் சொல்றேன், இப்போ சொல்றேன் கேளு, நான் போருக்கு போறேன், போலன்னு சொல்லலை, நான் போருக்கு போறேன், ஆனா சத்தியமா நான் திரும்பி வர மாட்டேன், நான் சத்தியமா திரும்பி வர மாட்டேன். ஏன்னா நான் இப்பயே சொல்றேன் கேளு, அவன் மனிதன் அல்ல, அவன் அசுரன் அல்ல, அவன் தேவன் அல்ல, அவன் பூதகணம் அல்ல, அவன் பரம்பொருள். மற்றவங்க கிட்ட சண்டை போடலாம், பரம்பொருள் கிட்ட சண்டை போட முடியுமா? அவன் இறைவன். அவன் கிட்ட மோதனா நான் இப்பயே சொல்றேன், நான் திரும்பி வரப்போறது இல்லை. ஆனா நான் உனக்கு ஒண்ணு சொல்றேன் சிங்கமோக சூரபத்மா, என்னைக்கும் நீ இதே வாழ்வு வாழணும், என் மரணத்துக்கு பின்னாடி நீ திருந்திடு. பாருங்க எத்தனை பேர் வந்து சொல்றாங்க பாருங்க. அவன் அப்பயும் என்ன சொல்றான், வானவர்களை சிறை விட மாட்டேன், என் உயிர் போனாலும் போட்டோம், விட முடியாது அப்படின்னா. சரி நீ அதை பத்தி எப்படியோ, ஆனா என் மரணத்துக்கு பின்னாடி நீ வாழ்ந்துரு, வாழ்ந்து நல்லா இருக்கணும். நீ சூரபத்மா, நம்ம அன்னைக்கு தவம் செய்யும் போது இந்த உன்னுடைய வல்லபத்தால் தான் நாங்கள் இன்று வாழ்கின்ற வாழ்வு. இன்னைக்கு நான்லாம் எப்படி வாழ்ந்தேன், எனக்கு வாழ்வு எப்படி கிடைச்சது, நீ கொடுத்தது சூரபத்மா. அன்னைக்கு நம்ம 1000 ஆண்டுகள் 10,000 ஆண்டுகள் நாம் தவம் வேள்வி செய்தோம். அந்த வேள்வியிலே நாங்கள் எல்லாம் நல்லா இருக்கணும்னு தானே நீ வஜ்ர தபம் மேலே ஏறி உயிரை மாய்த்தாய். நீ விழவேத்தன அந்த சிவபெருமான் வந்து அருள் செய்தார். அதன் மூலமாக கிடைக்கப்பட்ட வாழ்வு தான் நாங்கள் எல்லாம் வாழ்வது. இப்போ சொல்றேன் சூரபத்மா, நீ நல்லா இருக்கணும், நீ இது போல ஆட்சி செய்யணும், தயவு செய்து உன் வாழ்வை காப்பாற்றிக்கொள், நான் போருக்கு செல்கிறேன், நான் போய் என்னால் முடிந்ததை போரிடுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன பின்னாடி சூரனுக்கு ஒரு நம்பிக்கை வந்து, பரவாயில்ல இவன் வந்து போருக்கு போறான்றான் அப்படின்னு ஒரு நம்பிக்கை வந்து, என்ன எப்படியே போருக்கு கிளம்புறியா அப்படின்னா சூரபத்மன். இல்லை இல்லை நான் சாப்பிடல, சாப்பிட்டு வரேன்னா. ஏன் இங்கேயே சாப்பிடேன் அப்படின்னா. எனக்கு அங்கே ரெடியாக இருக்குது, நான் வீட்டுக்கு போய் சாப்பிட்டு வரேன்ட்டான். இவன் சாப்பிட சொல்கிறான் அண்ணா, இல்லை நான் எங்கள் வீட்டுக்கு போய் சாப்பிட்றேன், எனக்கு எடுத்து வைக்க சொன்னேன், நீ கூப்பிடணுமே நான் வந்துட்டேன், நான் போய் அங்கே போய் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவன் நேராக அண்ணன் கிட்டேருந்து விடை பெற்றுக்கொண்டு நேராக ஆசுரபுரிக்கே போயிட்டான். ஆசுரபுரிக்கு போனால் சாப்பாடு சும்மா மலை மாதிரி எடுத்துன்னு வந்து கொட்டி வச்சார்கள். இப்படி ஒரு சாத மலை, இந்த பக்கம் ஒரு மாமிச மலை, ஒரு அண்டா ரத்தம், அந்த பக்கம் அப்படியே பொரியல் கூட்டு இது அது மொத்த ஐட்டம் நான்வெஜ்ஜு அறுசுவை உணவு எல்லாம் இருந்தது. பெரிய இலை எடுத்து வந்து போடணும்னா எல்லாம் எடுத்துட்டு வந்து கொட்டினாங்க. டேய் அதையும் கொஞ்சம் நிறுத்துற, போடு அதையும், இதான் கடைசி சாப்பாடு, நான் திரும்பி வருவேன மாட்டேன்னு போடுறான் மொத்தம் அப்படின்னா. ஊத்து சாம்பாரை அப்படியே கிண்டனா எடுத்து ஊத்துனா ஆன்னு சாப்பிட்டான். சும்மா சாப்பிடு, கடைசி சாப்பாடு நல்லா சாப்பிடுவோன்னு நல்லா உணவு உண்டான். உண்டுட்டு எழுந்து ஒரு ஏப்பம் விட்டான். அப்பா அப்படின்னு ஆ அப்படின்னு ஒரு ஏப்பம் விட்டான். யார் அங்கேன்னா என்னுடைய போர் உடைகளை எடுத்து வாருங்கள்னா எடுத்து வந்து போர் உடைகளை மாட்டினார்கள். அவனுடைய உடம்புல போர் உடைகளை மாட்டினார்கள். போருக்கு தயாராக இருந்தான். அப்போ அட்ரா பறைய அப்படின்னா மோளம் தாளம் அடிக்க ஆரம்பிச்சாங்க. பறை, முரசு, மேளம், முழவு, உடுக்கை, சல்லரி, காரணிகை, வாத்தியம் முழங்க ஒரு டான்ஸ் போட்டான். அங்கே நல்லா சாப்பிட்டான். எல்லாம் அடிக்கடா பறையன்னா பறை, முழவு, என்னென்ன வாத்தியம் இருக்குமோ எல்லாத்தையும் வாசிக்க சொன்னான். வாசிக்க சொல்லி ஆசுரபுரியிலே ஒரு பெரிய ஒரு டான்ஸ் போட்டான். அங்கே சாப்பிட்டதெல்லாம் ஒரு மாதிரி ஜீரணமாச்சு. போர் உடை எடுத்துட்டு வந்து மாட்டி விட்டார்கள். அங்கிருந்து போருக்கு புறப்பட்டான். நேரா அவன் வந்து சிங்கமுகாசூரன் ஐந்தாம் நாள் போரு, இரவு போர். சூரபத்மனுடைய மகன் காலையில அஞ்சாம் நாள் பானுகோபன் இறந்தான். இறந்து அவனுடைய சடலத்தை பாதுகாக்க சொன்னார் சூரபத்மன். இப்ப நல்லா நினைவுபடுத்திக்கணும். முதல் நாள் போர் யார் கூட நடந்தது? பானுகோபன் முதல் நாள் போருக்கு வந்தாப்புல. இரண்டாம் நாள் போர் சூரனே வந்து தோல்வியுற்று சென்றான். மூன்றாம் நாள் போர் பானுகோபன் வந்து வெற்றி அடைந்த மாதிரி போனாப்புல. மூன்றாம் நாள் இரவு அந்த நன்னீர் கடலிலிருந்து நேரடியாக வந்து வீரபாகு தன்னுடைய ஆட்களோடு சென்று அவங்களுடைய உள்ளே பூந்துட்டார். வீரமகேந்திரபுரி உள்ளே பூந்து இரண்யன் வந்தான். இரண்யன் வந்து கடல்ல மீனா மாறி நான் கடைசியில உங்களுக்கு தர்ப்பணம் பண்றதுக்கு வேணும்னு மீனா மாறி போயிட்டான். அதற்கப்புறம் அக்னிமுகன் வந்து சண்டை நடந்தது. அதுக்கப்புறம் அக்னிமுகன் மாண்ட பின்னாடி சூரபத்மனுடைய 3000 புத்திரர்கள் வந்து சண்டை போட்டு மாண்டார்கள்.
அன்று இரவே சூரபத்மனுடைய அமைச்சன் தர்மகோபன் வந்து 4ஆம் நாள் இரவு போரிலே அவரும் மாண்டார். தர்மகோபன் இறந்த பின்பு சூரபத்மனே புறப்படுவதாக இருந்தது. அதற்குள் பானுகோபன் வந்து அப்பா நான் போறேன்னு சொல்லிட்டு அறிவுரை எடுத்து சொன்னா வேலைக்கு ஆகல. சரி நானே போறேன்னு வந்தா 5ஆம் நாள் காலையில பானுகோபனும் இறந்தான். அவனுடைய சடலத்தை பூசி எடுத்து ஓரமா வச்சிருந்தாங்க. உடனே தம்பி அழைத்தார்கள். தம்பி அழைத்து ஆசுரபுரியில் இருக்கக்கூடிய சிங்கமுகாசுரனை அழைத்து சூரபத்மன் வந்து பேசுகிறான். பேசின உடனே சிங்கமுகாசுரன் வந்து நான் போறேன், போருக்கு போறேன்னு சொல்லிட்டு இப்போ ஆசுரபுரிக்கு வந்து நல்ல உணவெல்லாம் எடுத்துக்கொண்டு இந்த வாத்தியத்துக்கெல்லாம் வச்சு ஒரு டான்ஸ் ஒன்று ஆடிட்டு இப்போ 5ஆம் நாள் இரவு போருக்கு வருகிறார் சிங்கமுகாசுரன். சிங்கமுகாசுரன் போருக்கு வருகிறான். எப்படி வருகிறான்னா கையில ஒரு கையில சூலம், இன்னொரு கையில 2 கயிறு வச்சிருக்கிறான். 2 கயிறு, பாசக்கயிறு. யமன் கிட்ட மேல சண்டைக்கு போகும்போது யமன் கிட்ட யமனை வென்று வாங்கியது ஒரு கயிறு, யமன் வச்சுக்கிற பாசக்கயிறு. அதுக்கு தப்புனவர்களே கிடையாது. இன்னொரு கயிறு வச்சுக்கிறான், எங்க இருந்தாலும் ஆளை இழுத்துன்னு வந்துடும். இந்த 2 கயிறையும் வச்சு எல்லாரையும் முடிச்சிருவான். அவன் அவ்வளோ பெரிய வல்லபம் பொருந்தியவன். கையில ஒரு சூளம், இந்த கையில 2 கயிறு எடுத்துக்கொண்டு போர் உடைகளை மாட்டிக்கொண்டு அவன் வந்து 5ஆம் நாள் இரவு போருக்கு வருகிறான். சிங்கமுகாசுரன் வருவதை தேவர்கள் எல்லாம் ஓடினார்கள். ஏன்னா அவன் அவ்வளவு பெரிய படையை திரட்டி கொண்டு வருகிறான். தேவர்கள்லாம் ஓடி போய் முருகர்கிட்ட சொல்றாங்க, முருகா, சிங்கமுகாசுரன் வருபவன் சாதாரண ஆள் கிடையாது. சூரபத்மனுக்கு அடுத்தது அதிக வரங்கள் பெற்றவன் இவன் தான். இவனை வெல்வது மிகவும் கடினம், மிகவும் கடினம். ஏன்னா சூரபத்மன் யாகம் செய்யும் போது வஜ்ரதம்பம் நட்டு அவன் மேலே ஏறி போனான் இல்லையா? அவன் மேலே ஏறி போய் அவனுடைய உடலை எல்லாம் வெட்டி ரத்தத்தை குருதி போல விட்டான், என்னென்னவோ செய்தான். அந்த நேரத்திலே இந்த சிங்கமுகன் தான் அந்த வேள்வித்தீயை அணையாமல் உட்கார்ந்து யாகம் செய்தவன். அந்த யாகம் கண்டினியூ ஆகிறதுக்கு இவன் தான் காரணம். சூரபத்மன் மேலே இருந்து அவன் உடலை மாய்த்து இறந்த போதிலும், அவன் விழுந்துட்டான போதிலும் அந்த யாகத்தையை அணைய விடாம இவன் வந்து வேள்வியை நிறுத்தாம செய்துன்னு இருந்தான். அதனால் சிவபெருமான் வந்து காட்சி கொடுக்கும் பொழுது சூரனுக்கு வரங்கள் கொடுத்தார் இல்லையா, அதற்கு அடுத்து அதிக வரங்களை இவனுக்கு தான் தந்திருக்கிறார். பல வரங்களை பெற்ற பெரிய வீரன் அவன்.
ஒன்று ரெண்டு இது இல்லை அவங்கிட்ட, மிகப்பெரிய வல்லபம் பொருந்தியவன் முருகா. அவனை வீரவாகு போன்றோரெல்லாம் வெல்ல முடியாது. அவன் உங்கள் கையால் மட்டுமே வெல்லப்பட முடியவன், வேற யாராலையும் அவன் அழிக்கப்பட மாட்டான் முருகா. அதனால் இன்றைய போருக்கு நீங்க தான் போய் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நாரதர், இந்திரன், திருமால், பிரமன் போன்றோர் முருகன் கிட்ட போய் தெரிவிக்கிறார்கள். முருகப்பெருமான் அதற்கு சொல்றார், உண்மை, நீங்கள் சொல்வது அத்தனையும் உண்மை. சிங்கமுகாசுரன் மிகப்பெரிய வல்லபம் பொருந்தியவன் தான். வீரபாகு உடனே பேசி நிற்கும் போதே என்ட்ரி ஆனார். முருகா, எனக்கு வாய்ப்பு கொடுங்கள், நான் போய் சிங்கமுகனிடம் போரிடுகிறேன். உடனே முருகன் என்ன சொல்றார், யாருக்கு என்ன கேட்குறாங்களோ அதை கொடுப்பார். சரி, நீ முயற்சி செய், எதனா சொல்லு, நான் வந்து மேனேஜ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் பார்க்குறாங்க, என்ன வீரபாகு இதுக்கு போய் துணிச்சலா போறாரு வீரபாகு அப்படின்றாங்க. அவர் ஆசைப்படுகிறார், விடுங்கள், அவர் போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பின்னாடியே வருகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முருகரும் அந்த 5ஆம் நாள் போருக்கு புறப்பட்டு வருகிறார். வீரபாகு தன்னுடைய படை வீரர்களோடு அழைத்து கொண்டு அவர் போகிறார். உள்ள என்ட்ரி ஆகுறான் இவன் சிங்கமுகன். உள்ள வரும்போதே அவன் கயிறு அப்படி வீசினான்னு வச்சிங்களேன், குவியல் குவியலாக குவியல் குவியலாக ஆளுங்களை மாட்டி அடிச்சு சாவடிச்சிடறான். என்ட்ரி கொடுத்த 10 நிமிஷத்திலேயே பூதகணங்கள் பாதிக்கு மேல காலி, எல்லாத்தையும் அடிச்சு நவுத்திட்டான். மீதி எஞ்சி இருக்கிறவங்க கொஞ்சம் பேர் தான். இவனை என்னடா இப்படி பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு இவனை தாக்கணும்னு சொல்லிட்டு வீரபாகு முன்னாடி வந்து வீரபாகு கணையெல்லாம் விடுறாரு அவங்ககிட்ட. அவர்கிட்ட அவன் சிங்கமுகாசுரன் பெரிய வீரன், அவன்கிட்ட எதுவும் செல்லுபடியாகல. வீரபாகு எவ்வளவோ எய்ம் பண்றாரு, ஆனா முடியல. அதுக்கு இடையில என்ன ஆகுதுன்னா, ஒரு 100 பேர் வந்தார்கள். அந்த 100 பேர் யார் அப்படின்னா சிங்கமுகாசுரனுடைய மைந்தர்கள். சிங்கமுகாசுரனுடைய மைந்தர்கள் 100 பேரும் ஒன்னாக வந்து, அப்பா இந்த பொடியனை நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டார்கள். சரி, நீங்கள் போய் வீரபாகுடன் சண்டையிடுங்கள்னார். 100 வீரர்களும் வந்தாங்க. எதிரில் ஒன்னா நின்று வில்லாலே அடி அடின்னு அடிக்கிறாங்க. வீரபாகு ஒரு ஆளா நின்று அதை தாக்குகிறார். 100 பேரும் சேர்ந்து தட்டுறானுங்க. இவன் வில்லிலே பயங்கர வீரம் பொருந்தியவன் போல், இவனை வேற வழிக்கு தான் கொண்டு வரணும்ட்டு 100 பேரும் ஒரு பிளான் பண்ணானுங்க. வீரபாகு கிட்ட ஒரு பேச்சுவார்த்தை. வீரபாகு, உனக்கு இந்த வில் அம்பு வைத்து தான் நீ சண்டை போட வல்லபம் பொருந்தியவனா? வேறு ஆயுதங்கள் இல்லை, உனக்கு பயிற்சி இல்லையோ? மற்ற ஆயுதங்களால் வந்து இந்த குத்து சண்டை, இந்த வாள் சண்டை போன்றவையெல்லாம் உனக்கு தெரியாதோ? உனக்கு அதில் வீரம் இல்லையோ? இருந்தால் அதன் மூலம் வந்து எங்களிடம் மோத அப்படின்னு கேட்டானுங்க.
வீரபாகு என்ன சொன்னார், ஏன் நான் வாள் சண்டையை நல்லா தானே போடுவேன்னு சொல்லி கையில இருந்த வில்லம்பை தூக்கி போட்டு வாளை எடுத்துன்னு தேர்ல இருந்து குதிச்சார். அவனுங்க சூது இவருக்கு தெரியல. இவர் ஒரு ஆளா வந்து நின்ட்டார். சூழ்ந்து நானுங்க 100 பேரும் வீரபாகுவை சூழ்ந்து கொண்டு 100 பேரும் வெட்டுறானுங்க. இவரால முயற்சி செய்கிறார், முடியல. 100 பேரை சுத்தினாங்களா எப்படி இருக்கும்? ஒரு தேர்ல இருந்து அடிக்கிறது வேறுங்கம்மா, தேர்ல நின்று அம்பு எய்தி தாக்குவது என்பது வேறு. அது நம்மளுக்கு சேஃப், ரொம்ப பெட்டர் அப்ரோச். இங்க என்ன ஆகி போச்சுன்னா, வீரபாகு தரையில இறங்கிட்டாரு, களத்துல இறங்கிட்டாரு. இவனுங்க 100 பேரும் ஒரு யுத்தி பண்ணானுங்க, அது இவருக்கு தெரியல, வந்து மாட்டிக்கினாரு. இவனுங்க ஒரு ஆள் தானே வரப்போறானுங்கன்னு நினைச்சு இறங்கினாரு. இறங்கின உடனே 100 பேரை சூழ்ந்துக்கினானுங்க, மாத்தி மாத்தி அடிக்கிறானுங்க. சில தழும்புகளும் வீரபாகு உடம்புலே பட்டது. 100 பேர் அடிக்கிறானுங்களே, சமாளிக்க முடியல. நம்ம அவசரப்பட்டு இறங்கிட்டோமோ என்ன பண்றதுன்ட்டு யோசிச்சுக்கினே தாக்குறார், தாக்க முயலுகிறார். வீரபாகுவால கண்ட்ரோல் பண்ண முடியல, அதுக்கு மேல முடியல. என்னடா இது இப்படி ஆகி போச்சே அப்படின்னு நினைக்கும் போது சட்டுன்னு அவருக்கு ஒரு யுத்தி தோணுச்சு. முருகா அப்படின்னு நினைச்சு இப்படி வாளை பிடித்தார். கண்ணை மூடிக்கொண்டு ஒரே சுழற்று சுழற்றினாருங்க, அவ்வளவுதான். அந்த கண்ணை மூடிக்கணும் முருகான்னு நினைச்சு ஒரு சுழட்டு அப்படி சுழட்டினார். கண்ணை திறந்து பார்த்தா 100 பேருடைய சிரங்களும் வெட்டி சாய்ந்தது. என்னடா ஆச்சு, இப்படி ஒரு சூழ்நிலையில மாட்டிக்கொண்டோமேன்னு நம்ம 100 பக்கமும் நம்ம சுத்தி 6 பக்கமும் பிரச்சனைகள் அடிக்கிறது. இந்த நேரத்துல நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு கவலைப்பட வேணாம். முருகா அப்படின்னு உன் திருவடிக்கு நம்மளுடைய மனதை செலுத்தினால் நம்ம கண்ணை மூடிய மறுகணமே அந்த பிரச்சனைகளை எல்லாம் சால்வ் பண்ணக்கூடிய முருகன். காரணம் முருகர். வீரபாகு அதை தான் செய்தார். இத்தனை பேரும் வந்து அடிக்கிறார்களே, நான் என்ன பண்ணுவேன், எனக்கு ஒன்றும் புரியலையே, அடி விழுகிறதே, நம்ம என்ன பண்ணுவதுன்னு நினைச்சு கொண்டு அதானே நம்ம முருகனை மறந்துட்டோமே முருகா அப்படின்னு நினைச்சார். வாளை எடுத்து கண்ணை மூடிக்கொண்டு ஒரு சுழற்று சுழற்றினார். அந்த சுழற்றின் மூலமாக சுற்றி இருந்த சிங்கமுகாசுரனுடைய 100 புத்திரர்களுடைய தலையும் வெட்டி வீழ்த்தப்பட்டது. 100 பேருடைய மண்டையும் அப்படி சாஞ்சது. சிங்கமுகனின் 100 புத்திரர்களும் மாண்டார்கள். சிங்கமுகன் ஆ அப்படின்னு புத்திரர்கள் மாண்டார்களா அப்படின்னு அப்படியே துடித்து நின்றான். மேலும் என்ன நடக்கிறது என்பதை நாம் தொடர்ந்து வரும் நிகழ்ச்சியில சிந்திப்போம்.